5 வருஷத்துக்கு முன்னால் நீ வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ செய்த ஒரு தவறான ஒரு காரியம், நீ எடுத்த ஒரு தப்பான டெசிஷன், நீ பேசின ஒரு தவறான வார்த்தை, நீ நடந்துகிட்ட விதத்தை வச்சு உன்னை இன்னுமே என்ன பண்ணுறாங்கன்னா அதே கண்ணோட்டத்தோடு உன்னை பார்த்து, ஒருவேளை உன்னை வந்து ஜேபஸ் அப்படின்ற மாதிரி ஒரு நேரடியான ஒரு பேர் சொல்லி உன்னை கூப்பிடாட்டும் அவங்க மனதில் உன்னை பற்றி ஒரு இமேஜ் அவங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கு. So they never trust you anymore. உன்னை அவங்க நம்புறதில்ல, உன்னை வந்து அவங்க மதிப்பாக ட்ரீட் பண்ணுறதில்ல, உன் மேலே இன்னும் இன்னும் எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்கலாம். சில பேர் வந்து சில பெற்றோர் கூட பார்த்தீங்கன்னா நீ அவங்களுக்கு ஒரு அவமானத்தை உண்டாக்கிட்ட, அவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னால் சில பேரால் மன்னிக்க முடியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பாங்க. யோசிப்ப, அன்றைக்கி நம்ம செஞ்சோம், அதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டோம், நம்ம இனிமேல் அது செஞ்சதே இல்லை, அதுக்கப்புறமா தப்பாக பண்ணதே இல்லை. பட் அவங்க எதுக்கு எடுத்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா they go back to that history. திரும்ப அதே இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், see that happened 5 years ago, that happened 2 years ago, நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப அங்கேயே போய் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? நான் தான் அதை விட்டு வந்துட்டேன்ல, அதுதான் முடிஞ்சிருச்சுல்ல, you think about who I am today. ஆனால் they don't trust you anymore. அவங்க திரும்ப உன்னை நம்புறதில்ல, திரும்ப உன்னை ஏற்றுக்கொள்றதில்ல. They go back to the same old story and they want to start you again and again and tell you that you are a sorrow, you are stupid, you are good for nothing. They brand you and they blame you for all the problems that the family has gone through. பேரண்ட்ஸ்க்கு வந்த ப்ராப்ளம்ஸ், அவங்களுக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் உன் மேலே பழியை சுமத்தி உன்னை தனிமைப்படுத்தி நீ வெளியே வர முடியாத ஒரு வலைக்குள்ள உன்னை சிக்க வைத்திருக்கலாம். இந்த ஜேபஸோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை வந்து மற்றவர்களுடைய பிரச்சனைக்காக தன்மேல் பழி சுமத்தப்பட்டவனாய், ஒரு பட்டம் சூட்டப்பட்டவனாய் அவனுடைய யங் லைஃப் முழுவதும் அப்படி தான் வாழ்ந்திருக்கான். இல்லை, அவனுக்கு அத்தனை பிரதர்ஸ்க்கு நல்ல நல்ல பேர் இருந்திருக்கும் பொழுது பைபிள் அவனை பற்றி மட்டும் தான் எழுதுது. அவன் நடுவில் மட்டும் இந்த பையனுக்கு இவனை துக்கத்தோடு நான் பெற்று எடுத்தேன், இவன் துக்கத்தோடு நான் வந்து பிள்ளை பெற்றேன், ஆனால் இவன் பேரே துக்கமாக மாறட்டும். Let his name be forever named as Jabez. He was a branded kid. அவனுக்கு ஒரு பிராண்ட் அவன் மேலே பேஸ் பண்ணாங்க. He was blamed for a mistake that happened years ago. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு காரியத்துக்கு he was blamed for all the problems, for all the heartache. எல்லாத்துக்கும் அவன் மேலே பழிய சுமத்தி அவனை வேதனைப்படுத்தின ஒரு குடும்பம். எனக்கு இது ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஃப்டர் ஆல் பீப்புளில் யார் தெரியுமா இந்த பேர் வச்சது? எனிமீஸ் கிடையாது, நெய்பர்ஸ் கிடையாது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிடையாது, தெரியாதவங்க கிடையாது. யார் பேர் வச்சான்னா சொந்த அம்மாவே பேர் வச்சாங்க. சில வேளையில் சில ஸ்டோரிஸ்லாம் கேட்டிங்கன்னா உண்மையாக உள்ளமே உடஞ்சிரும். சம்டைம்ஸ் வந்து ஏசு சொன்னார், அவனுடைய சத்துருவோட வீட்டாரே அப்படின்னு சொல்லி இயேசு சொன்னார். சில வேளையில் பாரு, நம்ம அதிகமாக அன்பையும் அக்செப்டன்ஸையும் எதிர்பார்க்குற இடம் என்னன்னு சொன்னால் நம்மளோட வீடு தான். வெளியில் என்ன நமக்கு பிரச்சனை வந்தால் கூட வீட்டில் இருக்கவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணணும், நம்மளை அங்கீகரிக்கணும், நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், நம்மளை பிலீவ் பண்ணணும். ஊரில் இருக்கவங்களாம் நம்மளை பற்றி மோசமாக பேசினா கூட நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளை என்ன பண்ணுவாங்க, பிலீவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் என்ன பண்ணுவோம்னா வீட்டுக்கு நம்ம வர்றோம். அந்த இளைய குமாரன் என்ன தான் பண்ணி மேய்ச்சாலும், என்ன தான் அவன் இழிவான நிலைக்கு அவன் போனானோ, அவன் வேற ஒரு ஃப்ரெண்டை தேடி போகல. இல்லை தங்க சொந்தக்காரங்க மாமா மச்சான் யாராக இருந்தால் அவங்கள்ட்ட போகலாம் அப்படின்னு கூட போய் அடைக்கலம் தேடலை. அவன் எங்கே வந்தான்னா, யார் வீட்டை விட்டு ஓடி வந்தான்னு அவங்க அப்பாட்டே திருப்பி வந்தான். ஏன்னா அவன் என்ன சொன்னான்னு சொன்னான், அவங்க அப்பாவை பற்றி என்ன சொன்னான்னு சொன்னால், எங்கள் அப்பா வீட்டில் இருக்க வேலைக்காரங்களுக்கு கூட நல்ல சாப்பாடு இருக்குது, என்ன நான் போனால் என்னையும் சேர்த்துக்கிடுவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் அவன் என்ன பண்ணான்னா மன்னிப்பு கேட்குறதுக்கு வந்தான். ஆனால் இவனுடைய ஃபேமிலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜேபஸை பார்த்தீங்கன்னா, அவனுக்கு விரோதமாக எழும்பி அவனுடைய பேரையே துக்கம்னு வச்சது வேற யாருமே இல்லை, his own mother. பைபிளில் வாசிக்கிறோம், ஒரு தாயினுடைய அன்பிலும் மேலான அன்பு இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லி வாசிக்கிறோம். தாய் வந்து அவ்வளவு அதிகமாக நம்மளை நேசிக்கிறவங்க. நம்ம நிறையா கவிதைகள்லாம் படிச்சிருக்கோம், நிறைய பேர் நம்ம சொல்கிறத கேட்டிருக்கோம். ஆனால் சொந்த தாயை வந்து தான் பிள்ளைக்கு வந்து ஒரு பேட் நேம் கொடுப்பாங்களா, ஒரு பேட் பிளேம், ஒரு பிராண்டை வந்து ஒட்டுவாங்களா அப்படின்னு கேட்டால் இந்த சம்பவத்தில் ஒட்டியிருக்காங்க. இவன் என்னை துக்கத்தோடு பெற பண்ணினா, நான் வேதனையோடு இவனை பெற்றேன் அப்படின்னு சொல்லி நேசித்தவங்க அவன் மேலே பிராண்டை செலுத்தினாங்க. இன்றைக்கி இந்த மீட்டிங்க்கு வரும்போது நீ ரொம்ப நேசித்தவங்க, நீ ரொம்ப நம்பினவங்க, நீ யார்கிட்ட ரொம்ப அப்ரிசியேஷனோ யார்கிட்ட ரொம்ப அங்கீகரிப்புன்னு எதிர்பார்த்தியோ அவங்களே உன்னை ஒதுக்கி தள்ளின நிலையில் நீ வந்திருக்கியா? இந்த ஜேபஸ் அப்படி தான் இருந்தான். அவன் யாரை ரொம்ப நம்பினானோ, யாரை ரொம்ப நேசிச்சானோ, தன்னை நேசிக்க வேண்டியவங்க, தன்னை அரவணைக்க வேண்டியவங்க, தன்னை பாராட்ட வேண்டியவங்க, தன்னை உண்மையாக வச்சு செலிப்ரேட் பண்ண வேண்டியவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களே என்னவா மாறினாங்கன்னா அவன் விரோதி மாதிரி மாறினாங்க. வாழ்நாளெல்லாம் அவன் பேரை வந்து துக்கம் அப்படின்ற பேரை சொல்லி அவனை கூப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த ஜேபஸ் பற்றி என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னால், the second thing I want to share is he was not only a branded kid and blamed for something that happened in the past. ரெண்டாவது, அந்த பிள்ளை வந்து இவ்வளோ பிளேம், இவ்வளோ பிராண்டிங் இருந்தால் கூட எனக்கு அந்த வசனத்தில் ரொம்ப பிடிச்ச பகுதி என்னன்னு சொன்னால், அந்த யாபேஸ் என்பவனுக்கு அந்த பெயர் துக்கம் என்று கொடுத்தா கூட, நீங்கள் அவனுடைய வாழ்க்கையை பற்றி 10ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணான் அப்படின்னு போட்டிருக்கு. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணான். The second thing I want to share is Jabez was not only branded, Jabez believed in God.
Jabez believed in God. தேவனை அவன் நம்பினான். பாருங்க, பொதுவாகவே நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ரொம்ப பெரிய ப்ராப்ளம்ஸ், விசேஷமாக ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ், நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு குறை அப்படின்னு வந்துருச்சுன்னா நம்ம முதலாவது ரொம்ப கோவப்பட்டு குறை சொல்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடவுளை தான் சொல்லுவோம். கரெக்டாக? கடவுள் என்னை ஏன் அப்படி பிறக்க வச்சாரு? என்கிட்ட இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அங்கிள், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல அப்பா அம்மா இருக்கிறாங்க, கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி அப்பா அம்மாவை கடவுள் கொடுத்துருக்காரு? என் ஸ்கூலில் அவ்வளோ பொல்லாத பசங்களாக இருக்கானுங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல அப்பா அம்மா இருக்காங்க, நல்ல ஃபேமிலி இருக்குது, எனக்கு மட்டும் கடவுள் ஏன் வந்து இப்படி கொடுத்துருக்காரு? நான் எவ்வளோ நல்லா இருக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷனை என் வாழ்க்கையில் கடவுள் கொடுத்துருக்காரு? பொதுவாகவே நம்ம என்ன பண்ணோம்னா கடவுள் மேலே தான் நம்ம கோபத்தை திருப்புவோம். சில பேர் நம்ம சொல்லுவோம் பார், கடவுளுக்கு கண்ணே இல்லையா, கடவுளுக்கு இரக்கமே இல்லை, என்னை இப்படி பிறக்க வச்சிட்டாரு, என்னை இப்படி மாற்றிட்டாரு, நான் பிறக்கும் போதே எங்கள் அம்மாவுக்கு வேதனையை கொடுத்து என்ன பண்ணிட்டாருன்னா என்னை துக்கம்னு பேர் வைக்க பண்ணிட்டாரு. அந்த யோபு அப்படின்ற ஒருத்தன் பைபிளில் இருக்கான், அவனுடைய சம்பவத்தை நம்ம படிக்கிறோம். அவனுக்கு வந்து பிரச்சனைகள் வந்தபோது அந்த ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீ எதுக்கு நான் கடவுளை நம்பிக்கிட்டு உட்காந்துருக்க, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடு, இந்த கடவுளை எதுக்கு நம்பிக்கிட்டு இருக்க? இப்போ உடனே அவங்க யார் மேலே தான் சாடினாங்க அப்படின்னு கேட்டால் கடவுள் மேலே தான் சாடினாங்க. இந்த கடவுளை தூக்கி போடியா முதல்ல, இன்னும் கடவுளை பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. நான் சில பேர் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஏதாவது ஒரு வீட்டில் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருச்சுன்னா முதலாவது அவங்க வெறுக்கிறதும் உடச்சி போடுறதும் அவங்க எதிர்க்கிறதும் யாருன்னு கேட்டால் கடவுளை தான். அவங்க கோபத்தை கடவுள்கிட்ட தான் காட்டுவாங்க. கடவுளுக்கு கண்ணு இல்லை, கடவுள் இரக்கமற்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜேபஸ் பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்கு. அவங்க அம்மா அவனை துக்கம்னு பேர் சொல்லி சின்ன வயசுலேருந்து அவனை ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷனை தள்ளி விட்டாங்க. ஆனால் அவன் அதுக்காக கடவுள் மேலே ப்ளேம் கொடுக்காம அவன் என்ன பண்ணான்னு சொன்னால், he believed that God can change him, that God can bless him. கடவுள் அவனை ஆசீர்வதிக்க முடியும், அவனுடைய ஃப்யூச்சரை மாற்ற முடியும்னு சொல்லி அவன் பிலீவ் பண்ணி என்ன பண்ணான்னா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். He believed in God. எந்த காட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, the same God who helped his mother give birth to him. தன்னுடைய தாய்க்கு உதவி செய்த அதே தேவன்கிட்ட போய் சொல்கிறான், லார்ட் bless me, என்னை ஆசீர்வதியும், என் எல்லைகளை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். நான் வந்து பைபிளில் நிறைய ப்ரேயர்ஸ் இருக்குது, எத்தனையோ ப்ரேயர்ஸ் நான் வாசித்து பார்த்தா கூட இந்த ஜேபஸ் ப்ரேயர் ரொம்ப வித்தியாசமாக எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலைமையில், ஒரு வேதனையான சூழ்நிலையில், அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே அவனுக்கு எதிரடையாக இருக்கும்போது அவன் யாரை நம்புறதுக்கு துணிஞ்சான் அப்படின்னு சொன்னால் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கூப்பிட்டான். ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கையாக இருந்தான். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
கர்த்தரை நம்புகிறவன். ஒருவேளை நீ இன்றைக்கு இந்த சுச்சுவேஷனில் வந்திருக்கும் போது கடவுளை நம்புறதுக்கு எந்த சுச்சுவேஷனுமே உனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஒரு பயங்கரமான நெகட்டிவான சுச்சுவேஷன்லேயும் வந்திருக்கலாம். ஒரு பயங்கரமான வேதனை நடுவில் நீ வந்திருக்கலாம். எந்த எதிர்காலமே இல்லாத நிலையில் ஒரு பயங்கரமான ஒரு இருள் நடுவில் நீ வந்திருக்கலாம். ஆனால் ஜேபஸ் மாதிரி ஆண்டவர் உன்னை எதுக்கு அழைக்கிறாருன்னு சொன்னால், call on the name of the Lord. வேதம் சொல்கிறது, if you call on the name of the Lord you shall be saved. நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் நீ ரட்சிக்கப்படுவாய், நீ விடுவிக்கப்படுவாய், நீ காப்பாற்றப்படுவாய். இந்த ஜேபஸ் அதை பிலீவ் பண்ணா, ஒருவேளை என் லைஃப் வந்து எவ்வளோ சாரோவில் போயிட்டாலும், எவ்வளோ துக்கத்தை உண்டாக்குனாலும், என் பேரே கெட்டு போனாலும், என்னுடைய பேர் கெடுக்கப்பட்டாலும், என் மேலே ஒரு பயங்கரமான பழி சுமத்தப்பட்டாலும், என் வாழ்க்கையில் பட்டம் சூட்டப்பட்டாலும், என்னை எல்லாருமே துக்கம்னு கூப்பிட்டா கூட என்னையும் கடவுள் ஆசீர்வதிக்க முடியும்னு அவன் பிலீவ் பண்ணான். He believed. அவனோட ப்ரேயர் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இன்னைக்கு. அவன் என்ன ப்ரேயர் பண்ணான்னா, ஆண்டவரே என்னை பிளஸ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, என்னுடைய டெரிட்டரிஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, என்லார்ஜ் பண்ணுங்க, என்னுடைய எல்லைகளெல்லாம் பெருசாக்குங்க, உம்முடைய கரம் என்னோட இருக்கட்டும், தீமை என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். அவன் பேர் என்னன்னா துக்கம் அப்படின்ற பேர். அவன் பேர் மாறவே இல்லை பாரு, அவன் பேர் அப்படியே வச்சுட்டாங்க, பெர்மனன்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவன் என்ன பிலீவ் பண்ணான்னா, என் பேர் துக்கம் அப்படி இருந்தால் கூட கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார்னா தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காக்கிற ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணான். He called on the name of the Lord. நான் சொல்லுவேன், இன்றைக்கு மாலையில் நீ எந்த சூழ்நிலையில் வந்திருக்கலாம், எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு நிலையில வந்திருக்கலாம், எல்லாம் நொறுங்கி போன நிலையில வந்திருக்கலாம், உன் கடந்த காலம் உன்னை அதிகமாய் துக்கப்படுத்தின ஒரு வேதனையை தாண்டி நீ உட்கார்ந்துருக்கலாம். But you can believe on a God who can mend everything that happened in your past. உன் கடந்த காலங்களில் எவ்வளோ வேதனையான சூழ்நிலை கடந்து வந்திருந்தாலும், எவ்வளோ வாழ்க்கை நொறுங்கி போயிருந்தாலும், அதையும் செட்ரைட் பண்ணி உன்னை பிளஸ் பண்ணி ஆண்டவர் உன்னை உயர்த்துவதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா செய்யணும்? You believe on God. நீ தேவனை நம்ப வேண்டும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.